முட்டாள்தனமா பேசாதீங்க சார். யாராவது ஒரு மனு கொடுத்தா சம்மந்தப்பட்ட ஆபீசர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இல்லைன்னா என்கிட்ட கொடுக்கணும். உடனே வாங்கி உங்க பையில போட்டுக்கிறதா? உங்களை மாதிரி ஆளுங்களால தான் எனக்கே கெட்ட பேர் வருது.
Sorry madam.
அதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
என்னடா விசாலாச்சி, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
ஏ மந்திரியா இருந்தா ஸ்கிப்பிங் விளையாடக்கூடாதா?
ஸ்கிப்பிங் விளையாண்டு இருக்க?
நானும் ஒரு பொண்ணு தானே.
வெறும் பொண்ணா இருந்தா பரவாயில்லம்மா, ஒரு குழந்தைக்கு தாயாக போற இல்ல.
குழந்தைக்கு தாயானா ஸ்கிப்பிங் ஆடக்கூடாதா? என்ன ஆயிடும்?
என்னமா அர்த்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? கலைஞ்சிருச்சுனா?
கலையாதுங்க. அது எப்படி கலையும்? நான் தான் கலைச்சிட்டேன்ல.
நில்லு விசாலாச்சி, சீரியஸ் சத்த சொல்றியா?
ஆமாங்க, இவ்வளவு நாளும் ஒரு அதிகார வெறியனை நெஞ்சில சுமந்தது போருங்க. இனிமே ஒரு பதவி வெறியனை உங்க வாரிசா என் வயிற்றுல சுமக்க நான் விரும்பல. ஒரு பொண்டாட்டியா நான் சுமந்த என் புருஷனே ரத்த வெறியனா இருக்கும்போது ஒரு தாயா நான் சுமக்கிற உங்க புள்ள மட்டும் என்ன அகிம்சை மூர்த்தியாவா இருக்கும்? இந்த சமுதாயத்துக்கு ஒரு கழிவரதம் போதும் தாங்க நான் கருக்களை பேச செஞ்சேன். ஒரு பொண்ணை ஒருத்தன் காதலிக்கிறான்னா பொண்ணு அவ அழகு பிடிச்சிருக்கும், இல்ல அறிவு பிடிச்சிருக்கும், படிச்ச படிப்பு பிடிச்சிருக்கும், பழக்க வழக்கம் பிடிச்சிருக்கும். ஆனா உங்களுக்கு நான் அப்பப்பா உட்கார்ந்த நாக்காளி தானே பிடிச்சிருந்தது. சத்தியமா நான் உங்களை அப்படி நினைக்கலையே, உங்க அந்தஸ்தை நான் பார்க்கலையே. ஒரு சாதாரண கான்ஸ்டபிளா பந்தோபஸ்துக்கு நின்னீங்களே, அப்பவே மனப்பூர்வமா நான் உங்களை விரும்பினேன். ஆனா நீங்க யாருன்னு எனக்கு இப்பதானே தெரியுது. உங்க சுயரூபம் தெரிஞ்சதுமே வாழ்ந்தது போறோம்னு வக்கீலோட்டி சமைச்சிருப்பேன். ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் பதவி உயர்வு அந்தஸ்துன்னு பேய அலறீங்களே, இதனால உங்க ப்ரமோஷன் பாதிச்சிருச்சுன்னா அதை உங்களால தாங்கிக்க முடியாது, தற்கொலை பண்ணிக்குவீங்களே. அதனால்தான் வர இருந்த சொந்தத்தை வயிற்றுக்குள்ளே கலைச்சிட்டு.
விசாலாச்சி, ஒரு சராசரி மனுஷன் எப்படி நடந்து?
தொடாதீங்க. எத்தனை பதவி வேணாலும் உங்களுக்கு கிடைக்குங்க. எவ்வளவு பெரிய நாக்காளியில கூட நீங்க உட்காரலாம். ஆனா இவ்வளவு பெரிய பதவியில இருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கு ஆத்மார்த்தமான ஒரு சொந்தம் உங்களுக்கு இருக்காது. இதான் நான் உங்களுக்கு கொடுக்குற தண்டனை.
விசாலாச்சி, எல்லாரும் பாக்குறாங்க.
பாக்கட்டுமே. இத பாருங்க, இனிமே அன்புள்ள புருஷன் பொண்டாட்டியா நம்மளால இருக்க முடியாது. வேணும்னா ஊருக்காக அந்தஸ்துள்ள புருஷன் பொண்டாட்டியா இருந்துக்கோ.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
என்னம்மா பண்றது, ஆபரேஷன் பண்ணையில வலி தாங்க முடியல, உயிர் போய் வந்தது. ஆனா அந்த வலி ஒரு நாளைக்கு தானே, மன வலியோட சாகிற வரைக்கும் எப்படிமா இருக்க முடியும்? அதான் துணிஞ்சு இப்படி செஞ்சுட்டு என்ன மன்னிச்சிடுங்க.
கல்யாணம் பண்ணுனா ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்குமேங்கிறதுக்காக அன்னைக்கு ஒரு சொந்தத்தை விட்டோம். தங்கம்மா போயிட்டா. இன்னைக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுக்காக ஒரு சொந்தம் போயிருச்சு. விசாலாச்சி அவுட்டு. என்னது வாழ்க்கை ஒரு டைப்பா போயிட்டு இருக்குதே. சரி, வந்தது வரட்டும் போனது போகட்டும். டேய் கிளம்பி வரதா, நீ உன் ரூட்ல போயிட்டே இருடா.
எதுக்காக இங்க வந்த? ஆசைப்பட்ட போது என்னை ஏத்துக்க மாட்டேன்ட்டு ஏத்துக்கிட்டவனையும் ஏமலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டு இப்ப ரெண்டு வேளை சோத்துக்காக நாலு வேளை கஷ்டப்பட்டு நாய் பொழப்பு பொழைச்சுக்கிட்டு இருக்கு. அத பாக்க நீ வந்தியா? சந்தோஷமா இருக்கா? அப்பெல்லாம் என் மாமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாராணி மாதிரி அரண்மனையில இருக்க போறேன்னு பெருமை அடிச்சுக்கிட்டு இருப்பேன். இப்ப மட்டும் என்ன, அரண்மனை வாழ்க்கை தான். வெளியில அகலி பார்த்திருப்பியே, இவன் பட்டத்து இளவரசன் பீச்ல பட்டாணி சுண்டல் வித்துக்கிட்டு இருக்கா. இளவரசி சாகடம் கடையில மீனும் நண்டு வித்துக்கிட்டு இருக்கா. திருப்தி தானே உனக்கு? என்ன நீ நினைச்ச மாதிரி டிஜிபி ஆயிட்ட, தமிழ்நாட்டுக்கு தலைமை தலைமை போலீஸ் அதிகாரி. இந்த கிரீடம் உன் தலையில வரத்துக்காக என்ன மாதிரி சந்தோஷமா இருந்த எத்தனை குடும்பங்களை நீ அழிச்சிருப்ப யோசிச்சு பாரு. என் புருஷன் என்ன தப்பு செஞ்சாரு? அதிகாரத்துல இருக்கிறதுனால அரசாங்க சொத்து அவர் பேருக்கு எழுதிக்கிட்டாரா? இல்ல கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அவர் கமிஷன் எடுத்துக்கிட்டாரா? எதுக்காக என் கொலை செஞ்ச? கூட வேலை செய்யற தொழிலாளர்களுக்கு சம்பளம் ரெண்டு ரூபாய் அதிகமா கேட்டு கோஷம் போட்டதுக்காக கொலை செஞ்சுட்டு பாவி. தொழிற்சங்கம் நடத்துறது அவ்வளவு பெரிய தேச விரோத காரியமா? சொல்லு.
நடந்ததெல்லாம் மறந்துடு தங்கம்மா. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டது போதும். பேசாம குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு என் கூட வீட்டுக்கு வந்துரு.
இப்படித்தான் என் புருஷன் செத்த ரெண்டாவது நாளே ஒருத்த வந்து கூப்பிட்டா. அவர் உயிரோட இருக்கும் போது காம்ரேட்னு அவர் தோல்ல கை போட்டவன் அவர் செத்த உடனே கம்மான்னு என் மேல கைய போட்டா. வயிறார சாப்பிடுறதும் காத்தாட படுக்கிறதும் வாழ்க்கைன்னா நான் எப்பவோ அவனோட போயிருப்பேன்.
எந்த அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற?
சாச்சா, நான் உன்னை தப்பா நினைக்கல. நான் ரெட்டை சடை போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருந்த காலத்திலேயே என் உடம்பு மேல நீ ஆசைப்படலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயானதுக்கு அப்புறம் நீ ஆசைப்பட போறியா? என்னை பார்த்து நீ பரிதாபப்படுற பாரு, அதான் எனக்கு உன்னை பார்த்து கோமா வருது. உன் அனுதாபம் எனக்கு தேவையில்லை, நீங்க இருந்து போயிடு, போ.
டிஜிபி, உன்னால பாதிக்கப்பட்ட எத்தனை ஏழை ஜனங்க இருக்காங்க. நீ சாவறதுக்குள்ள ஏதாவது நல்லது பண்ணுன்னா போய் அவங்களுக்கு பண்ணு. போ.
என்னது தலையில?
அடி, நெத்தி அடி கேள்விப்பட்டிருக்கீல்ல? உண்மையான நெத்தி அடி இதுதான். இந்த அடிக்கு மருந்து இருக்குது, மாத்திரை இருக்குது, கட்டு போடுறதுக்கெல்லாம் டாக்டர் இருக்காங்க. ஆனா அந்த பையன் நெஞ்சில் அடிச்சான் பாரு ஒரு அடி, அடேங்க அப்பா. அந்த அடிக்கு மருந்தும் இல்ல மாத்திரையும் இல்ல. அவன் அடிச்சதெல்லாம் கூட அடி இல்ல. ஆனா அவங்க அம்மா அடிச்சா பாரு ஒரு அடி, ஹிரோஷிமா நாகசாகிக்கு அப்புறம் அணுகுண்டு விழுந்தது நம்ம நெஞ்சில தான்.
என்ன தங்கம்மா, நீ போட்டோ போடல, அந்த டிஜிபி வேலையவே ரிசைன் பண்ணிட்டாராமா?
ஏங்க ஏங்க உங்களை தாங்க வேலையை ராஜினாமா பண்ணிட்டீங்களா?
ஆமா,
ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
எதுக்கு அவங்க கிட்ட கேட்கணும்?
எதுக்கா? நான் உங்க சம்சாரங்க. ஏங்க நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கணும், பதில் சொல்லாம சிரிச்சுட்டே இருக்கீங்களே.
ஏண்டி, அன்னைக்கு நீ வயித்துல சுமந்தைய அது ஏன் உசுறு, அதையே நீ கலைச்ச. அட கட்டின புருஷனாச்ச, அவனுக்கு இதுல பங்கு இருக்குத, அவங்கிட்டே ஒரு வார்த்தை கேட்கலாமேன்னு உனக்கு தோணுச்சா? தோணல இல்ல. ஆனா நீ கேவல உத்தியோகத்தை தானே உதறிட்டு வந்திருக்க. இதை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லுன்னு நீ மூஞ்சி உருன்னு வச்சிட்டு இருக்க.
என்னடா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த விஷயத்தை குத்தி காட்டணும்னு பாக்குறியா? வாழ்க்கையில எனக்கு என்னென்ன ப்ரமோஷன் எல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டனா அதெல்லாம் கிடைச்சிது. ஆனா ஒரு ஆம்பளைக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய அப்பாங்கிற ப்ரமோஷன் கிடைக்கலையே. அந்த காயமா அந்த வலி என் நெஞ்சில் இருக்கத்தானே செய்யும். உனக்கு என்ன, டாக்டர் கிட்ட போய் கலைச்சிருங்க டாக்டர்னு ஊசியை போட்டு கண்ணை மூடிட்டு படுத்திருப்ப. உன் வலி ஒரு நாளோட போயிருச்சு. ஆனா என் வலி சாகிற வரைக்கும் இருக்குமில்ல. எந்த பதவி அடையிறதுக்கா நான் ஆனா அவனை போட்டுனா அந்த பதவியெல்லாம் அடைஞ்சிட்டேன். அதுக்காக எத்தனை குடும்பங்கள் நான் ஏறி மிதிச்சிருப்பேன். நினைச்சால நெஞ்செல்லாம் நடக்குது. ஏன் விசாலாச்சு, நான் என்ன எத்தனை வருஷத்துக்கு உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறேன்? ஒரு பத்து பதினஞ்சு மேக்சிமம் இருபது வருஷம். இத்தனை நாள் தான் மனுஷனா வாழல, மீதி இருக்கிற காலத்துலயாவது மனுஷனா வாழ்ந்துட்டு போறேன். என்ன ஏன் நீ டிஸ்டர்ப் பண்ற?
என்ன பண்ண போறீங்க?
எந்த தொழிலாளிகளுடைய வாழ்க்கை அழிச்சு நான் இந்த உயர்ந்த நிலைக்கு வந்தனோ அந்த தொழிலாளிகளுக்காக சாகிற வரைக்கும் வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓஹோ, அரசியல்வாதியா போறீங்களா?
மத்தவங்களுக்காக வாழ்றதுக்கு பேர் அரசியல்னா இதையும் அப்படியே வச்சுக்குவேன்.
ம், இப்பெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசருங்க வயசான காலத்துல வேலையை ராஜினாமா பண்ணிட்டு அரசியல்ல குதிக்கிறது நாட்டுல ரொம்ப ஃபேஷனா போச்சு. நீங்க அரசியல்ல வந்து என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் மனசுல பெரிய ஹீரோவா போறீங்களா?
நான் ஹீரோவும் இல்லை வில்லனும் இல்லை. நீங்களா பார்த்து கொஞ்ச நாள் நம்மளை வில்லன் நம்பிங்க, அப்புறம் நீங்களா பார்த்து கொஞ்ச நாள் நம்மளை ஹீரோம்பீங்க. நான் ஒரு சராசரி மனுஷன், மனுஷனா வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். Good bye.